Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாள் எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும், சரிங்களா? எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம தர்கா பிரியாணி தான் பார்க்க போகிறோம். தர்கா பிரியாணியோட விலை என்னன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் தர்கா பிரியாணி வந்து ரொம்ப ஃபேமஸ், சரிங்களா? அங்கே வந்து எவ்வளோக்கு வந்து சிக்கன் பிரியாணி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும். உங்கள் ஏரியாவில் வந்து சிக்கன் பிரியாணி எவ்வளோக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விளாகில் தர்கா பிரியாணி எவ்வளோன்னு பார்த்தோம். அடுத்த விளாகில் பார்க்கலாம். எல்லாருக்குமே have a nice day.